செந்தில் வணக்கம் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் என்னென்னா நேற்று நல்லூர் பிரதேச சபையிலேயும் தீவக பிரதேச சபையிலேயும் மிகவும் ஒரு விமர்சனமாக கதையில் மக்கள் தங்கள் குறையில சொல்லி சரியாக அரசாங்க அதிகாரிகளோட போட்டி போட்டவையல் சொன்னவையல் அந்த குற்றச்சாட்டை நீங்கள் மட்டும் தான் கதைக்க முடியுமான்னு சொன்னவையல் அந்த வகையில் இன்றைக்கு அது சம்பந்தமாக இங்கே என்ன எடுக்கப்பட்டது முடிவுகள் வேலனையில் கேட்ட இதுகளில் ஒன்று ரெண்டு ஒவ்வொன்று சொல்லியிருக்கணும் முக்கியமாக வேலனை வைத்தியசாலையில் வந்து வைத்திய தாதி இல்லை மற்றது அவருடைய பிளட் செக் பண்ணுற சம்மந்தமாக தான் நடவடிக்கை எடுக்கிறேன்ட்டு வைத்தியர் கேதீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கணும் அதே அவர் பார்ப்பினோம் ஆனால் அப்போ இன்றைய தினம் திட்டமிட்ட ரீதியில் என்னென்றால் முதலாவதாக எங்களுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாதியில் எழுப்பி போட்டார்ந்திங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன் உள்ளே இருந்தால் என்னென்றால் இவையில பொறுத்த வரைக்கும் நாங்கள் யார்ட்டையுமே எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது அரசு அதிகாரிகளை வந்து அவமானப்படுத்தக்கூடாது அவர் சொன்ன விடயம் என்றால் அரசு அதிகாரிகளை வந்து நேரடியாக கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறது நான் ஏற்றுக்கொள்ள இலாது அதனால் நான் வெளியே போகிறேன் டே கட்டி கொண்டு வெளியாக போயிட்டேன் என்னென்றால் நான் எவருக்கு சொன்னேன் ஒன்றில் நீங்கள் கேள்வியை கேளுங்கோ அல்லது கேள்வி எக்கிற எங்களை விடுங்கோ இந்த கேள்வி கேக்கிறது தான் நாங்கள் எடுக்கிறோம் மக்கள் சார்பில் கேட்குற கேள்வியில் தானே இப்போ நாங்கள் இங்கே வந்து கேட்க போகிறோம் ஸோ ஸ்ரீதரன் வெளியில் போயிருக்கேன் அதுபிறகு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் மற்றது ரஜீவன் இவர் ரெண்டு பேரும் என்னென்றால் இவே இந்த டிசிசி மீட்டிங் வைச்சக்குரிய முக்கியமான காரணம் மக்களுக்கு ஒரு டிசிசி மீட்டிங் வைக்கிறோம் அங்கே கிரேட் ஜெஃப்னா பிளான் ஒண்டோண்ட கிரியேட் பண்ணுறோம் அதில் யாழ்ப்பாணத்தை பெருசாக எழுப்ப போகிறோம் போட்டை தாங்கும் ஓட் ஓட்டிங்கை தாங்குவது தான் இவனுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது ஆனால் உண்மையாக என்னென்றால் சரி ஒரு பெரிய பிளானொண்டை கொண்டு வாருங்கள்டாப்பா மொத்தமாக அவ்வளோ கோஸ்ட் ஆகும் கேட்டால் கோஸ்ட் தெரியான்னு சொல்கிறாங்க சொன்னார் இது பிளான் தான் ப்ரொஜெக்ட் இல்லைன்ட்டு பிளான்ண்டா என்னென்றால் ஒரு திட்டம் அந்த திட்டத்துக்கு இல்லாத சொல்கிறது போர்ட்ஃபோலியோ அதாவது ஒரு ப்ரோக்ராம்ன்றது தான் அதுக்குள்ளே கணக்கு பிளான்கள் இருக்கும் அப்போ அந்த நானூறு பிளான் தாங்கள் ஐடென்டிஃபை பண்ணிருக்கணுமா சரி அதுக்கு ஏதோ நானூற்றம்பது பக்கமோ ஐநூறு பக்கம் ஸ்லைட் அதில் நாங்கள் இவ்வளோ தென்னு சொல்லாது ஷோர்ட்டாக நாலு ஸ்லைடில் சொல்கிறேன்டிச்சினா சொல்ல முடிய நான் கேட்டேன் ஐயா இதுக்குரிய டோட்டல் கோஸ்ட் இவ்வளோ இருக்கேன் கோஸ்ட் தங்களுக்கு தெரியாது எப்போ செய்ய போகிறீங்கடா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சி வரைக்கும் செய்ய போயிடணும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க ஸோ இந்த வருடம் ஆரம்பிக்கணும் இந்த வருடம் இதை செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு பட்ஜெட்டில் காசு இருக்காண்டா காசும் இல்லை அது என்னென்னால் இந்த ஜால்கெனவு பாலண்டு முந்தியோரு திட்டம் ஒன்று உங்களுக்கு வடிவாக வந்தது தெரியும் தானே அதே மாதிரி இப்போ கிரேட்டர் ஜெஃப்னா டெவலப்மெண்ட் பிளான்ன்றும் சும்மா உண்டை கிரியேட் பண்ணிக்கொண்டு நாலு ஸ்லைட்டை கிரியேட் பண்ணி எடிட் கொண்டு வராங்க அதிலே அதை சூனல் இண்டிகேட்டர் போட்டிருந்தாங்க சரி சூனல் இண்டிகேட்டரை எப்படிடாப்பா கிரியேட் பண்ணிங்கன்னு கேட்டால் ஒரு பதிலுமே இல்லை கேட்டால் பக்கத்தில் இளங்குமரன் காத்திரார் நீ புலம்பெயர்ல இருக்கு காசு பெற்றாய் அது இதுண்டு இவர் இளங்குமரன் காத்திரார் அங்கே இருக்கிற ரஜிவர் காத்திரார் இவர் போய் போய் என்று கேட்டதுக்குரிய எந்த கேள்விக்குரிய பதிலும் இல்லை ராசா அது கேட்டதுக்குரிய எந்த கேள்விக்குரிய பதிலும் இல்லை இது என்னென்னால் இது சும்மா ஒரு கந்துடைப்புக்காக வைக்கப்படுற ஒரு கூட்டம் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக தெரியும் இந்த என்பிபியும் இந்த டிஎன்ஏ அரசாங்கம் சேர்ந்து இந்த ஐடேக்கும் சேர்ந்து அதை தமிழரசு கட்சியை சேர்ந்து தமிழரை கொடை செய்கிறே முடிவு எடுத்துட்டு அந்த முடிவில் அமைச்சருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் என்னுடைய கிளம்பி கதச்சவர் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதினர் இவங்க எல்லாருமே தமிழகத்தை அரசியல் விபச்சாரிய இல்லைங்க என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் விபச்சாரமாக செய்கிறார்கள் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எனக்கு சரியான கவலை என்னென்றால் ஒருத்தன் கேள்வி இயக்கவும் மாட்டாங்கள் சரி கேள்வி இயக்குறவனுக்காவது பதிலை சொல்லக்கூடாது பதிலும் சொல்ல இல்லாது நாங்கள் எல்லோரும் குளர்றாங்க ரஜீவன் குளறார் இளங்குமரன் குமர்றார் அடே என்று பேசுகிறார் ஆர் எங்களுடைய அமைச்சர் அடே என்று பேசுகிறார் வென்றால் எங்களுடைய நிலைமை சரியான மோசமாக போயிருக்கு கேட்குற கேள்விகளுக்குரிய பதிலை யாருமே சொல்லிடமில்லை அங்கே வாயை மூடின மாதிரி இங்கேயும் வாய மூடுவேன் என்றார் எங்களுடைய அமைச்சர் அங்கே பாராளுமன்றத்தில் எப்படி மூடின மாதிரி இங்கேயும் மூடுவேன் அதை விட என்ன ஒன்று சொன்னார் நீங்கள் அதில் வீடியோவில் வரும் பாருங்கோ பாராளுமன்றத்தில் இருந்து உன்னை தூக்கி வெளியால் போடுறதுக்குரிய வேலையை நாங்கள் செய்திருக்கோம் நடு இதை கோவப்படுத்தினோன்னு தான் இவன் உண்மையில் வெளியால் வந்து கொண்டிருக்கு ஒரு சனம் என்பிபிக்கு பிபிக்கு வாக்கு போடுமே இருந்தால் நீங்கள் எங்களோட தலையில் வைக்கிற கொல்லி என்னைக்கிறேன் என்னுடைய தலையில் இல்லை நான் நாளைக்கு டாக்டராக போய் விளையேன் இங்கே இல்லாண்ட ஒரு நாட்டில் போய் வெளிநாட்டில் போய் உழைச்சிட்டு நான் போயிடுவேன் ஆனால் நான் போக மாட்டேன் நான் சாகும் வரைக்கும் இங்கே இருந்தால் சாவேன் ஏனெண்டா எல்லாேருமே இப்படி விட்டு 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 விட்டுட்டு போயிட்டு இப்படியான மனநோயாளிகளோட சண்டை பிடிக்கும் விளாங்கோமணனுக்கு ஒரு சில விடியங்களை இப்போ தம்பி ப்ரொஜெக்ட்டில் இருக்கிற ஹாஸ் எங்கேயும் கேட்டால் அதுக்குரிய ஃபைலை சொல்லுவோணும் அதை விட்டு போட்டு இவர் என்ன ஸ்கூலில் ஜெஃப்னான் ஜெஃப்னாயில் ரெண்டாயிரத்தாம் ஆண்டு குனேந்திரன் லஜீவன் உட்பட இதில் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் ஒரு கட்டமைப்பு கீழே அவங்கள் அந்த நேரத்தில் போய் ஆமி ரோந்து போய் கீழே கூட கென விடயங்களை செய்தார்கள் ரெண்டாயிரத்து அஞ்சு ஜெஃப்னாயின் பட்ச என்றால் ஜாழ்ப்பாணம் முழுக்கவே தெரியும் நாங்கள் எங்கே ஜெஃப்னாயின்டு கொலிச்சுக்கு முன்னால் உள்ளுக்குள்ளே இப்போ பாரதியார் சிலை இருக்கிற இடத்துல எங்கேட ஜெஃப்னாயிண்ட் கொலிச்சிக்கு உள்ளாலே அப்போ நாங்கள் எங்களுடைய மாவீரர்களை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அல்லது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமாதான நேரத்துல துவக்கு வச்சு அதுக்கு மேலே தொப்பி வச்சும் காட்டினாக்கள் அதே இந்த குமே குனேந்திர மாதிரியான சாரி இந்த இளங்குமரன் மாதிரியான அள்ள கையால் வந்து என்ன சொல்லுதுன்றா யாழ்ப்பாணத்துக்கு முன்னால் இயக்கதிராடி பண்ணுங்க அப்பாடா இயக்கதிராக காவல்துறையில் மூன்றாவது இடத்துல இருந்தவர் ரெண்டாவது நடேசுற இடத்து வரி உடுப்பு போடாதாக்களில் வரி உடுப்பு காவல்துறை உடுப்பு போட்டாக்களில் பெரியாக்கள் இருந்தவர் அதோட என்னோட இருந்தவன் தான் அர்ச்சுனா விஜயகாந்தன் மற்ற சிவதர்சன் மற்றது குனேந்திரன் அப்படி எத்தினிவர் லஜீவன் எல்லோருமே சேர்த்துட்டாங்க நிலா நிலாண்டு டூ தௌசண்ட் ஃபோர் அவன் கூட சூடு வாண்டி சேர்த்தவன் இப்படியான ஒரு கை கூலியலுன்ற இவன்கள் எங்களுக்கு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை பற்றி கதைக்கிறாங்க சொல்கிறார் யாழ்ப்பாணம் கல்லூரியில் என்ன இப்போ இயக்கத்தில் இயக்கத்தால் இயக்கம் என்ன கடித்ததோ எதோ ஒன்று சொல்லி அப்பா இயக்கத்தில் பெரிய விருசாக இருந்தவர் இருந்தாலும் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு சவாலாக போகுது இந்த தமிழரசு கட்சி என்ற ஒன்றும் அதை விட இந்த என்பிபி என்றதும் தமிழ் மக்களுக்கு எழும்பவே இயலாத ஒரு சிறைக்குள்ள கொண்டு எங்களை மக்களை விடப்போகுது இன்றைய தினம் சொல்லியிருக்கார் அடேண்டர் இர்ராண்டர் ஒரு பாராளுமன்ற அமைச்சரும் அப்படி கேட்கணும் நான் ஒரு வசனம் கூட திருப்பி அப்படி கேவலமாக கதைக்கிறேன் நான் படித்தவன் நான் படிக்காத ஆக்களை கூட சொல்லலை இவர்கள மாதிரி ஆனாக்களை கொண்டு வந்து நாங்கள் பார்லமெண்ட்டில் விடையே இல்லை என்பிபிண்ட உண்மையான கலர் இன்றைக்கு தனப்பேன் தெரிஞ்சு என்னென்றால் அடே மூர்ரா வாய பொத்தடா ஆண்டெல்லாம் கதைக்கணும் டிசிசி மீட்டிங்கில் அவ்வளவு கேவலமாக இருந்த டிசிசி மீட்டிங் எனக்கு தலை தலகுனியன் இப்படியான ஒரு டிசி மீட்டிங்கு போனதுக்கு அது மட்டும் இல்லை டிசிசி மீட்டிங் இன்றைக்கு இடையே நிறுத்தப்பட்டதா டிசிசி மீட்டிங் வந்து கடைசி நேரம் ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்து தாங்கள் போட்டு காட்டி இதை க செய்ய என்ன பண்ணோன்னே அதுக்கூடிய கேள்வியில் கேட்டவுடனே பதில் இல்லாதால் எலும்பி குழப்பி ரஜீவினாக்கள் எலும்பி குழப்பி எங்கண்ட இவர் என்ன பேர் விளாங்குமரனா விளாங்குமரன் எலும்பி குழப்பி திட்டமிட்ட ரீதியில் அந்த டிசிசி மீட்டிங்கில் ஏதோ தாங்கள் ஏதோ எலும்பி மாதிரி மாதிரியுமே பொதுமக்களுடைய குரலை தான் நாங்கள் கேட்குறோம் அதோட நான் வைத்தியசாலையில் ட்ரெண்டுக்கு சாவச்சேரி வைத்தியசாலைக்கு நாற்பத்தி ஐம்பத்தி மூன்று மில்லியனும் மாறி சொல்கிறன்னு தெரியல எக்ஸாக ஞாபகம் இல்லை மொத்தமாக தொண்ணூற்றி மூன்று அதில் தெளிப்பள வைத்தியசாலைக்கு நாற்பது மில்லியன் கொடுத்ததையும் அரசாங்கம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கு ஸோ அது இன்னத்தை தெளிவாக சொல்லுதுன்னு சொன்னால் நாங்கள் போடுற திட்டங்களை நிராகரிக்கிறதும் அரசாங்கத்தின் திட்டங்களை தாங்கள் செயற்படுத்துறதுக்கான தான் செய்து கொண்டிருக்கணும் இதுக்குரிய பாரியமாக பாரிய ஒரு விளைவொண்ட இன்னொரு ஐந்து வருடங்களில் தமிழ் மக்கள் நாங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் தமிழ் மக்கள் தான் அது சம்மந்தமாக யோசிச்சு டிசைட் பண்ணோனும் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம் அடுத்த வருடம் வடக்குமான சபை தேர்தலாக இருக்கலாம் அதில் என்ன நடக்க போகுது யாருக்காக நாங்கள் அடிபட்டம் இந்த காலங்காலமாக வந்து எங்களுடைய சனம் நாற்பது நாலம் ஐம்பதிநாயிரம் பேர் கடைசியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இனம் அழிந்த பிறகு இந்த விபச்சார அரசியல்வாதிகள்கிட்ட அரசியல் விபச்சாரம்ன்றது எங்களுடைய சொந்த மக்களையே காட்டி கொடுக்குறது தான் அரசியல் விபச்சாரம் அதில் போய் கடைசியாக இது எங்கே வந்து நிற்குதுன்னு சொன்னால் நாளைக்கு யா தமிழ் மக்கள் யாருமே கேள்வி கேட்கலாம் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேட்குற கேள்விகளை கூட அடியே பொத்தடா வாயே என்று சொல்லுவார் என்றால் ஒரு அமைச்சர் ஒவ்வொரு தமிழ் மக்களும் திந்திக்கணும் நீங்கள் இவர்கள் டெவலப் பண்ண போயினமண்டா இப்போ டெவலப் பண்ண போகிறோம்னு சொல்கிறதில் ஒரு பிரச்சனையும் இல்லை நாங்கள் என்ன டெவலப் பண்ணுறது காசுங்கால ஒவ்வொரு ப்ரொஜெக்டையும் சொல்லியிருக்கீங்க நாற்பத்திரெண்டு பில்லியனில் ஒரு ப்ரொஜெக்ட்டுக்கு தண்ணியை கொண்டு வாரீங்க ஏற்கனவே முப்பத்தஞ்சு பில்லியன் தான் அது டோட்டல் கோஸ்ட் முப்பத்தெட்டு பில்லியன் செலவழிச்சிட்டீங்க மீசாலை கிஞ்சால தண்ணி வரையில்லை அப்போ பூங்குடுதிக்கு போகிறதுக்கு எவ்வளோ தண்ணி ஆகும் இன்னும் எத்தனை பில்லியன் எடுக்கும் எத்தனை வரை கேட்டதுக்கு பதிலே இல்லை ஏனென்றால் ஊழல் செய்கிற அரசியல்வாதியும் அதில் கண் அவர் இந்த அரசியல் எங்கள்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணை அசைவலும் அப்போ நான் ட்ரை அது சரி என்று அங்கே இருக்கிற அரசு அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய கண்ணசைவுகளையும் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கண்ணசைவுகளையும் அல்லது டேக்கில் வந்த கோடுகளில் சரி சரி நான் இவர்கள் கொடுக்குறேன்ன்றதில் எல்லாத்தையும் பார்க்க என்ன செய்யுது என்று சொன்னால் அரசாங்கம் திட்டமிட்ட இல்லை இந்த ஊழல் அரசியல்வாதிகள் ஊழல் அரசாங்க ஊழியர்கள் அவ்வளோ பேரையும் வந்து இந்த அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில பாதுகாக்கு அதில் தனிப்பட்ட ரீதியில் வந்து இவர்கள் தங்களுடைய லாபங்கள் அடையணும் அரசாங்கத்தில் இருக்கிற அரசு ஊழியர்களோட ஊழல்வாதிகளை பாதுகாத்தாத்தான் இவென்ற ப்ரொஜெக்ட்களெல்லாம் இவன் நினைக்கிற மாதிரியே நடக்கும் உதாரணத்துக்கு என்ன மாதிரி ஒருத்தன் ஒரு அமைச்சராக வந்தால் முழு அரசியல் வா அரசாங்க ஊழியரில் இருக்கிற ஊழல் செய்கிறார்கள் எல்லோரையும் வீட்டை அனுப்புவேன் ஸோ இதே மாதிரி ஆகிறார்கள் வந்து என்ன வேண்டாம் செய்யணுமாட்டா காப்பாற்றினோம் காப்பாத்தி இப்போ விழாவும் ஊழல் ஊழல் என்று கதை அரசாங்க என்பிபி அரசாங்கம் கேட்குறேன் முப்பத்தெட்டு பில்லியன் டோட்டல் முப்பத்தஞ்சு பில்லியன் டோட்டல் கோஸ் முப்பத்தஞ்சு பில்லியன் செலவழிச்சிட்டீங்க அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு மில்லியன் போட்டுக்கிறீங்க மொத்தமாக ஐம்பது பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழோட ஏன் மண் இதில் மீசாலையில் தண்ணி நிற்கிது எப்போ பூங்குடிக்கு போக வேண்டு கேட்டால் எழுப்பி கற்றுலர் எங்களோட என்ன விளாங்குமரன் இதில் என்னென்ன என்னென்றால் இதில் காவாலியல் முந்தியெல்லாம் நாங்கள் ஜோதிச்சோம் இந்த அரசாங்கம் வந்து இந்த முறை வந்து பாராளுமன்றம் துடை தொதுக்கப்படும் காவாளிகள் இல்லாமல் போய் ஒரு நல்ல அரசியல்வாதிகள் வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்துனாங்க ஆனால் இந்த என்பிபி அரசாங்கம் வந்து திருப்பியும் ஒரு நாலு காவாளியலை தான் எங்களுடைய ஜாழ்ப்பாணத்துக்கு தந்திருக்கின்றேன் ஏனென்றால் ஒரு அமைச்சர் அடேபிடியேன்னு கற்றுப்பேன் நான் கதைச்சினா நான் யாரையுமே வாங்க வேண்டுதான் கதைச்சினா யாரையுமே அடையபிடின்னு கத்தியில் பொத்தரா வாயேன்னு கத்தையில கடைசியாக ஒரு நிமிஷம் குனேந்திரன் எங்களுடைய அப்பா பெரிய ஏதோ காய்ச்சால மூறாவா என்று சொன்ன நினைக்கிறேன் அது அவருக்கு மட்டும்தான் கேட்டிருக்கு இப்படி ஒரு கேவலமான ஒரு ஒன்றை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தெரிவு செஞ்சுருக்கோம் என்றால் இளங்குமறை யாருக்கும் தெரியாது அமிர்த சந்திரசேகர யாருக்கும் தெரியாது ரஜீவனை யாருக்கும் தெரியாது பவானந்த ராயாவை யாருக்கும் தெரியாது என்பிபி அரசாங்கம் வந்தால் எங்களுடைய நாட்டுக்கு ஏதாவது நினைக்க மாட்டேன் நானும் ஜனாதிபதிக்கு போட சொன்னால் தான் அவ்வளோ ஒரு தான் நானும் இப்போ என்ன நடக்குது ஆனால் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் மிக தெளிவாக டிசைட் பண்ணி போட்டோம் அதோட முதலாவது வரவு செலவு திட்டத்துக்கு நான் நல்லா இருக்கேன் சொன்னேன் நான் புத்தகங்கள் எடுத்து பாய்க்கல இந்த இதனப்ப அந்த புத்தகம் இந்த புத்தகத்துக்குள்ளே கேட்ட கேள்விக்கு கூட பதில் சொல்லலாம் இப்போ இந்த என்ன அடிப்படையில் இந்த புத்தகத்தை நீங்கள் அடைச்சு நீங்கள் சொல்கிறீங்க கிரேட்டர் ஜெஃப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் நல்ல பொய் கண்டு டைப்பு ரெண்டாவது இது ரெண்டு இதில் பாருங்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்குள்ளே இருக்கிற மூன்று எல்லாம் ப்ரொஜெக்டெல்லாம் இது வெளியிருக்கணும் ஆகவே அந்த கிரேட்டர் ஜப்னா டெவலப்மெண்ட் ஒன்று தொடங்கினா இந்த மூன்று வருடத்தை இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழுக்குலாம் காசு வந்து கோணுமோ இல்லையோடாப்பா அப்போ நாங்கள் வேணால் இந்த இதுக்குள்ள காசு இருக்குது அது இங்கே ஹாட்டு இல்லை அஞ்சூறு மில்லியனை கொண்டு வரார் அமைச்சர் இங்கேயோ இருந்து நாங்கள் கேட்டால் நான் உங்கள்ட்ட அமைச்சு கொதிக்கின ஆசா இங்கே இருந்து கொண்டு வரோம்னா அது நாங்கள் எல்லாம் சொல்லலாம் அது ஏனென்றால் கேள்வி கேட்டால் இவங்க நான் எதிர்பார்க்குறேன் பெரும்பாலும் இன்னொரு வெரி ஷார்ட் டைமில் இவங்களை என்ன சுடுவாங்களே பார்க்குறேன் முக்கியமாக என்பிபி அரசாங்கம் வெரி ஷார்ட்டான டைமில் என்ன சொல்கிறதுக்குரிய வேலை நடக்கும் நான் எதிர்பார்க்குறேன் நல்லதே இதை அவர் பொய் வழக்கொண்டை போட்டு ஜெயிலில் போடுறக்கூடிய வேலையொண்ட செய்வேன் மன்னிக்கிறோம் நான் அதுக்கு பயந்து வேணுன்னில்ல முடிஞ்சால் நெஞ்சில் சுடச்சொல் ஒரு பிரச்சனையும் இல்லை காவாலியல் மாதிரி இந்த கல்லறைகள்கிட்ட கொண்டு அசிட்டை கொடுத்து விடுறது காவாளியல்கிட்ட வாழ்களை கொடுத்து வெட்ட சொல்கிற வேலை இல்லாமல் அரசாங்கத்துக்கு ஒரு துணிவு இருந்தால் ஒரு முதுகெலும்புள்ள அரசாங்கமாக இருந்தால் முடிஞ்சு முது முடிஞ்சால் நெஞ்சிலை சுடச்சொலுங்க ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு நாங்கள் நினைக்கிறோம் ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிய அதாள பாதாளத்துக்களை கொண்டே விலத்தி விட்டுருக்காங்க எங்களுடைய தமிழ் சமூகத்தை எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இனவழிப்பு நாங்கள் எவ்வளோ போராடினாங்கள் எல்லா படையிலையும் வச்சுருந்தனாங்க ஆனால் எல்லா அரசாங்கமாக சேர்ந்து எங்களை இனவழிப்பு செய்தது அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு வரைக்கும் அரசியல் விபச்சாரம் யார் யாரை நம்பி சிறிதரனை அரசியல் தலைவர் என்று சொல்கிறீர்கள் ஒரு ப்ரொஜெக்டில் ஏன் தண்ணி வரையலே என்று கேட்டதுக்காக எழுப்பி போகிறார் அப்போ இவர் தான் நாளைக்கு வடக்கு மாநா முதலமைச்சர் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சரியாக கவலைப்பட்றேன் என்றால் தனியாக தான் அடிபாடு கொண்டிருக்கேன் என்னோட புலம்பெயர் சமூகத்தில் எனக்கு வர சப்போர்ட்டும் அவர் எழுதுகிற கொமெண்ட்டும் இல்லை என்றால் உண்மையாகவே சரியான கவலையாக இருக்கும் என்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் எத்தனையோ டிசிசி மீட்டிங்கை போயிட்டார் இந்த டிசிசி மீட்டிங்கில் ஒரு அரசு அதிகாரிகிட்ட நான் கேள்வியை கேட்குறது என்னுடைய உரிமை மக்கள் போய் கேட்கலுமோ ஸ்ரீலங்காவில் கேட்கவே இயலாது ஏன் மக்கள் போய் கேட்டால் தனிப்பட்ட ரீதியில் நாளைக்கு போலீஸ் பெறும் கஞ்சா ஒன்று வழிபடும் நாளைக்கு தூக்கி நாலாவது செக்ஷனில் உள்ளே போடுவாங்க அப்போ பாராளுமன்ற உறுப்பினர் தான் கேட்கலாம் கேட்டால் ஒரு அவரால் அடையண்டு கத்துது மற்றவர் வந்து பொத்தடாவாயன்றார் இவர் பக்கத்தில் இருந்து விரும்பி சொல்கிறார் இல்லை ரஜீவன் என்ன இயக்கத்துட்டு அடி வேண்டினே அப்பாடா இயக்கத்தில் காவல்துறையில் ரெண்டாவதாக இருந்தால் இது இளங்குமரன் அந்த நேரம் எங்கே விளணி உடிச்சு கொண்டதோ எனக்கு தெரியும் என்றால் இவையே ஏற்கனவே எங்களுடைய என்பிபி அரசாங்கம் குரங்கில் ஒரு பெரிய ஒரு கோபத்தில் இருக்குது ஸோ தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையே தாங்கள் ஒரு கோவப்படுறதை நான் உண்மையாகவே வன்மையாக கண்டுபிடிக்கிறேன் என்றால் மரங்களில் இருக்க வேண்டியவர்கள் எல்லாத்தையும் கண்ணாடியில் போட்டி கொண்டு பக்கத்து கதிரையில் இருத்தினால் அவர்கள் அதை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவார் இதில் ஒரு படித்த உதாரணத்துக்கு ஏந்திரமார் ஒரு இருக்கிறார் எந்த மாதிரியான ஒரு மீட்டிங் இல்லை வந்து ஒரு கேவலமாக கதைக்கிறது இல்லை அது இங்கிலீஷில் அங்கே இப்போ டீசெண்டான மெனுசன் அப்படி நம்பளம் மாதிரியான ஒரு டீசெண்டான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை இனி வர காலங்களில் நாங்கள் அனுப்பணும் யாராவது இப்போ படித்தாக்களை நான் அனுப்புகிறேன் சொன்னால் அவருடைய கல்வி தயக்கமேட்ட மாதிரி அவருடைய வசனங்கள் இருக்கும் இப்போ ஒரு டிசிசி மீட்டிங்கில் கேட்ட கல்விக்கு பயில் சொல்லாமல் மரங்களில் இருக்க வேண்டியாலும் இளநியெல்லாம் குடிக்க வேண்டியால கொண்டு வந்து எம்பி மேரெண்டு சொல்லி நாங்கள் பக்கத்தில் இருத்தி வச்சு அதில் சும்மா எல்லாம் கத்தக்கூடாது என்ன நான் ப்ரொஜெக்ட்டுக்கு எங்கே காசுன்னு கேட்டால் ப்ரொஜெக்ட்டுக்கு காசை சொல்ல காசு இல்லைன்னு சொல்லணும் அதை விட்டு போட்டு சும்மா கத்துறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் சமுதாயம் கடைசி நூல் அணிக்குது ஒரு அதாவது எங்களுடைய யாழ்ப்பாண தமிழ் சமுதாயம் போதவஸ்தால அழிஞ்சிட்டுது ஊழலால் அழிஞ்சிட்டுது இருந்த முந்தி இந்த விபச்சாரம் செய்த தமிழ் தேசியம் கதைக்கிற அரசியல்வாதிகளை அழிஞ்சிட்டு அது சுமந்திரனாக இருக்கலாம் சிறீதரனாக இருக்கலாம் அப்படி எங்களை சர்வதேச விசாரணையும் இல்லா பண்ணி அப்படியே கொலை அப்படியே கொலை செஞ்சிருக்கணும் கடைசி நூலில் நிற்குது இனி உங்களை பொறுத்தது வேறு ஏதாவது கேட்குறா கேளுங்க மற்றது பக்கம் அந்த நீர்ப்பாசன திணைக்களத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் கேட்டு நீங்கள் கணக்கு காட்ட சரி அந்த ரெண்டு வாரத்து இருக்கிற காட்டுற மாதிரி சொன்னவை தான் அதில் விளக்கம் அது என்ன அது என்ன டாப்பு மொத்தமாக ஜால்பானத்துக்கு தண்ணி கொண்டு வரதுக்கு இது வரைக்கும் வாட்டர் வாட்டர் சப்ளை அண்ட் சனிடேஷன் ப்ராஜெக்ட் வந்து இதில் இருக்குது அதில் அவர்கள் இப்போ நான் இதில் தேடி பிடிக்க வேண்டி கிடக்கும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்து எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் ப்ரொஜெக்ட் எல்லாத்தையும் தேடி பிடிக்க வேண்டியா கிடக்கு அதில் மொத்தமாக ஜாழ்ப்பாணத்துக்கு தீவிரம் உட்பட சகலத்துக்குமே தண்ணி கொண்டு வரதுக்கு ரெண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டோ இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் மொத்தமாக முப்பத்தஞ்சு பில்லியன் ஒரு பில்லியன்ன்றது ஆயிரம் மில்லியன் ஒரு மில்லியன்ன்றது பத்து லட்சம் இதை வழங்கிக் கொள்ளுங்கோ முப்பத்தஞ்சு பில்லியன் முப்பத்தஞ்சு எட்டு பில்லியனான மொத்த அப்போ அதில் பிளான் பண்ணியிருக்கணும் ஆனால் முப்பத்தெட்டு பில்லியன் செலவழிச்சிட்டோம் இப்போ கூட இங்கே நிற்குதுன்னு சொன்னால் தண்ணி மீசாலையில் தான் நிற்குது இந்த வருடம் அஞ்சு பில்லியன் கொடுத்துருக்கேன் அதுக்குரிய இது எடுத்து காட்டலாம் என்னால சரி நான் காட்டினா உங்களுக்கு எடுத்து காட்டலாம் அதை காட்டினா நெல்லம் கடைசிக்கு முதல் எழுபத்தி ரெண்டு ரீஜினல் டெவலப்மெண்ட் போட்ட சப்ளை பேர் ஒரு

மொத்தமாக ரெண்டாயிரத்தி இது பதினொன்றிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அந்த ப்ரொஜெக்ட் இருக்குது முப்பத்தஞ்சு பில்லியன் டோட்டல் எஸ்டிமேட்டட் கோஸ்ட் முப்பத்தஞ்சு பில்லியன் ஆனால் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான் செலவழிச்சிருக்கேன் முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சை விட முப்பத்தெட்டு கூடவோ இல்லையோ ஆகவே அந்த கோஸ்ட்டை விட கூட செலவழிச்சிருந்தோம் ஆனால் தண்ணி வந்ததோ தண்ணி வரையில திருப்பி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு க கொடுத்துருக்கிறது அஞ்சு வருஷம் மூன்று பில்லியன் அப்போ ஐயாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தஞ்சு மில்லியன் ஸோ இந்த தண்ணி தந்தாவது யாழ்ப்பாணத்துக்கு வரமாண்டு கேட்டால் வராது சரி அடுத்த வருஷம் கொண்டு வருவீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்பவும் மூன்று வருஷம் அஞ்சு வில்லியன் போட்டிருக்கணும் நம்ம தாங்க தருவமெண்ட்டு தாராங்களும் இல்லையோ அப்போ வருமாண்டு கேட்டால் அதுக்குரிய பதில் இல்லை சரி ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டா அது மூன்று வருஷம் ரெண்டு பில்லியன் அப்போ அது வருமாண்டு கேட்டால் அப்போவும் மில்லியடா அப்போ நாங்கள் சும்மா போய் படிக்காமல் இருந்து கொண்டு கத்துற குளர்றது அடிக்க போகிறது அப்படியான இதில் கேள்வி கேட்கல இதில் இருக்கிறதான் கேட்டு நான் கிரேட்டர் ஜெஃப்னா டெவலப்மெண்ட் ப்ரொஜெண்ட் நான் அங்கே தூக்கம்

ஏன் டிசிசி மீட்டிங்கில் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களை கூப்பிடவும் இல்லை எங்களுக்கு இப்படி ஒரு ப்ரொஜெக்ட் எழுதினதுன்னு தெரியாது ஒரு மேஜர் ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொறாம் ஆண்டு ஸ்டேக் ஹோல்டர்ன்றது பங்குதாரர்கள் அதில் வந்து அரசாங்க நிறுவனம் என்ஜிஓ மற்றது வேறு நாட்டு கவர்மெண்ட் இது மற்றது ட்ரெஷரி பிளானிங் யூனிட் மேர் லோக்கலில் இருக்கிற பப்ளிக் சமூகங்கள் எல்லோரையும் கூப்பிட்டு டிஎஸ்ஆர்டி எல்லாரையும் கூப்பிட்டு தானப்போ இப்படியான ப்ரொஜெக்ட்டுகள் எழுதுவோம் பத்து வருடத்துக்கு ப்ரொஜெக்ட் எழுதிக்காங்க டோட்டல் கோஸ்ட் ஆஃப் பிளான் தெரியாது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதுக்குரிய காசு வருதுண்டா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருதாட்டாட்டாண்டாட்டாண்டா இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வேறு அப்போ ஏன்டாப்பாண்டே கொஞ்சம் ப்ரொஜெக்ட்டு பிரசம் பண்ணிங்கண்டா அதுங்கடா மாஸ்டர் பிளான் மாஸ்டர் பிளான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் செய்யணுமோ இல்லையோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல செய்யணுமா இல்லையோ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு செய்யணுமோ இல்லையோ அப்போ இந்த மூன்று வருடத்துக்கு முங்ககிட்ட காசு கேட்டால் காசு இல்லை மூன்று கிலோமீட்டர் வீதியை போகிறதுக்கு முந்நூற்றம்பது கிலோமீட்டருக்கு வந்து இன்றைக்கி மீட்டிங் போட்டு டிசைட் பண்ணி கொண்டுருக்காங்க போகிறதா இல்லையாண்டு அப்போ எங்கட அங்கே நாடு உட்பட சும்மா ஏமாத்துறது இதில் நான் கேள்வி கேட்டால் அது மக்களுக்கு தெரிஞ்சுட்டு பண்ணுறான் பிரச்சனை ஏன் கிட்ட ரெண்டு பேரை கூடிக்கணும் போனால் நான் குழுக்களை வீடியோ ஒடுங்குண்டு எடுக்கல இவ சார்பாக வந்திருந்த ரெண்டு மூணு சமூக ஊடகங்கள் இருக்கல்லோ அது அமைச்சர் சார்பா அர்ஜுனாவை எடேண்டு திட்டினார் அமைச்சர் தலையங்கத்தோட தான் பேர் அப்போ அதில் மக்கள் என்னென்னால் மற்ற பக்கம் தான் ஜோசிப்பீங்கன்னா டாக்டர்லான்னு ஏதோ கேட்டது பிள்ளை அதில் அமைச்சர் பேசி போட்டார் அமைச்சர் டேலண்ட் ஆனாலும் அதான் பேசி போட்டார் உண்மையை வழியால் சொல்கிறதுக்கு ஒருத்தன் லைவில் கொண்டு வர மாட்டான் ரெண்டு பேரை கூடியவொன்னே ராஜு உட்பட ரெண்டு பேரையும் உள்ளுக்குள்ள விடையில என்னன்னால் இது இன்றைக்கு நாளைக்கு இதில் போய் முடியாத பெண் இது ஒரு பெரிய தமிழின இன வழி பண்ணுறது ரெண்டாயிரத்தி ஒன்பது முடியாது அந்த ஃபிசிக்கலாக இனவழிப்பு செய்த ரெண்டாயிரத்தி ஒம்பதில் இவங்கள் எங்களை அப்படி ஒரு கலாச்சாரமாகவும் இதாகவும் இப்போ எங்களோட இளங்குமரனால் இளங்குமரன் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன்னு என்னுடைய தங்கச்சி என்று சொல்லி ஒரு ஆளோட பேரை சொல்லி நீங்கள் பாராளுமன்றத்தில் காத்தினது பிள்ளை என்றால் அந்த தங்கச்சியை வீடியோவை தயவு செய்து யூடியூப்பில் போய் பாருங்க அப்போ இளங்குமரன் குவாலிட்டியையும் கரெக்டரையும் நீங்கள் திங்க் பண்ணலாம் ஒரு குழந்தை பிள்ளை கூட அந்த வீடியோக்களை பார்க்கலாது என்னுடைய இருக்க அப்ளை பார்க்க போறியான்னு கேட்டு எவ்வளோ கேவலமான வீடியோக்களை பண்ணுறது எங்கள்ட்ட சமூகத்தில் இந்த யூடியூப்பால் செய்கிற ஒரு பெரிய ஒரு சமூக சீரழிவு பண்ணுறது அதே நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்க கதைக்க விடாமல் பண்ணியிருக்கணும் ஒரு போலீஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் நாங்கள் இதில் குழந்தை பிள்ளைகள் பார்க்கும் உங்களுக்கு எதிரியும் இப்போ மூணு வயசு பிள்ளை கூட ஃபோன்லேயே தான் பார்த்து சாப்பிட்றது யூடியூப்பை பார்த்து தான் சாப்பிட்றது அப்போ அதில் அந்த பிள்ளை கேட்கும் அம்மா இந்த அக்கா அப்பள்ள எடுத்து காட்டுறேன் ஏதோ காட்டுறா அப்பள்ள கடிக்க எல்லாம் வீடியோ போடுறா சரியா இருக்குது அப்போ ஒரு நாலு வயசு பிள்ளை அஞ்சு வயசு பிள்ளை எட்டு வயசு பிள்ளைலாம் அந்த ஸ்கூல் பிள்ளைகளெல்லாம் பார்க்க போதும் இது ஒரு பெரிய ஒரு கலாச்சார சீரடு பெரிய ஒரு அவமானம் தமிழ் இனத்துக்கு அதை ஸ்டொப் பண்ணுறதுக்காண்டி பாராளுமன்றத்தில் கதைச்சால் கதக்க விடுவோம் இன்றைக்கு பேர் தொழுவியாக சொல்லியிருக்கார் அமைச்சர் உங்களை பாராளுமன்றத்துலேருந்து வெளியில் எடுக்கிறதுக்குள்ளே வேலையை செய்து செய்திருக்கிறேன் வாயிலேருந்து வெளியேற வந்துட்டு என்னை கோவப்படுத்தினோன்னே அது வாயிலிருந்து வெளியால் வந்துட்டு பாராளுமன்றத்தில் இருந்து அடுத்த முறை என்ன ஒரு மாதத்தில் பாராளுமன்ற கதாநாயகர் சொல்லுவார் சபாநாயகர் சொல்லுவார் அர்ச்சுனாவை இருந்து நாங்கள் மனதாக முடிவெடுக்கிற மட்டும் நூற்றம்பது எம்பி மேரம் சேர்ந்து இருபத்தேழாயிரம் மக்கள்கிட்ட போட்டையும் போட்டு அவங்க வெளியால் விடுவாங்க நான் நினைக்கையில் எம்பிபிக்கு இந்த முறை போடுற ஒரு ஓட்டாக இருக்கட்டும் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் தலைவரும் பிடிந்தான் அடிப்படிச்ச தேவர் தலைவருக்கு என்ன நடக்கும்போவனே இல்லாது ஆனால் என்னால் கூடிய லிமிட் வந்து தாண்டி கொண்டு போகுது என்னால் சமாளிக்கக்கூடிய லிமிட் தாண்டி கொண்டு போகுதான் நான் நான் துணிஞ்சு நிற்கிறேன் நடக்கிற நடக்கட்டும் உண்டு பாப்ப நடக்கிற நடக்கும் ஆனால் இவையா திட்டமிட்ட ரீதியில் என்பிபி அரசாங்கம் பாராளுமன்றத்தில் இருந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை இவையாவே நூற்றம்பது பேர் முடிவெடுத்து அர்ஜுனா இங்கே இருக்கலான்ண்டு அது மக்களுக்கு மக்கள் விரோத செயல் இதில் சிம்பிள் தானே அப்போ உங்களுக்கு எதிர்தானே ஒரு பாராளுமன்ற நான் கேட்ட கேள்வி அடுத்து சொன்னான் எங்களுடைய கோப்பா கோனாப்புலம் நேக்கரன் மருதனா மருதனாமிடம் அல்லா மெல்லாம் மெல்லம் வல்லாத அந்த மின்சார சபையில் திருப்பி கரண் கொடுக்க போகிறேன்னு இன்றைக்கு முடிவெடுக்கணும் ஜனாதிபதி சேலத்துலேருந்து கடிதம் வந்திருக்கு அது சம்பந்தமாக ஆறாய்ச்சி வழக்கலை போடுங்கன்னு சொல்லி அப்போ ஜனாதிபதி சேலத்துமே சொல்லுது அது ஆறாயின்ண்டு இங்கே இவர் சொல்கிறார் எலக்ட்ரிசிட்டி போட்டியாமன் ஆற என்ன வந்தாலும் நாங்கள் போடுவோம் மேடம் அப்போ இன்னும் டிசிசி மீட்டிங்கனா அது பாராளுமன்ற உட்பின் இருபத்தொரு குடும்பத்தில் பத்தொம்பது குடும்பம் எழுதி கொடுத்துக்கிடக்குது எங்களுக்கு அந்த இடத்துல அந்த கரண் போடுறதுல விருப்பம் இல்லை என்று அதில் இளங்குமரன் போன்ற அந்த பில் எழுதுறது அது சொல்லுது அர்ச்சுனாட படிப்பித்த டீச்சர் ஆள் இருக்கிறா மேடம் அதில் இருக்கிறான்னு எனக்கு அங்கே போன அப்புறம் தெரியும் அந்த கோ கோ நீங்களும் வந்து வீடியோ எடுத்து நீங்கள் அவ அதோட அந்த இருபத்தோட குடும்பத்தில் மெட்டத்து குடும்பமும் இல்லை அவாண்ட பாத மற்ற பக்கம் உண்மையிலேயே ஒரு ஆசை அவளோட வீடு வந்து ஒழுங்கு இந்த பக்கம் இல்லை மற்ற பக்கம் அந்த மனசு அதில் போய் நின்று அந்த மனசை எனக்கு அனட்டமே படிப்பிச்சது இவன் சொல்றான் அந்த இளங்குமரன் நான் நினைக்கிறேன் மரத்தில் இருக்க வேண்டியது ரிங் இங்கே கீழே வந்துட்டு என்னென்றால் அந்த இடத்துல அந்த மிடத்துக்காக தான் நான் பிடிக்கிறேன் அப்படியே எங்கள்கிட்ட வைத்தியர்களே புல விடுறாங்கன்னு சொன்னால் நான் அந்த மனுஷன் ஒரு கரண்ட் இணப்பு கண்டிப்பாக அதில் நான் சண்டை பிடிக்கிறேன் நான் என்னடா அதில் இருபத்தொரு குடும்பத்தில் பத்தொன்பது குடும்பம் கடிதம் மனித ஆனந்தர்லாம் கொடுத்துருக்கு இதை வைக்க விட வேணாம் ரெண்டைக்கு மேடையை கோல் வந்து நேற்றையும் கோல் வந்தது இவங்க இன்னி போய் அந்த இடத்துல இருக்கிற சேலத்துக்கு பிரச்சனைப்படுத்துவாங்க போலீஸை போட்டு கஞ்சா பிடிப்பாங்க அதுக்குள்ள கஞ்சா பிடிப்பாங்க அதுக்குள்ள பாலியல் இருக்குன்ற சொல்லி ஒரு பொம்பளையை கூட்டிகின்னு போவாங்க அது இனி அந்த இடத்த போட்டு இதுதான் என்பி அரசாங்கம் ஒரு அரசாங்கம் மட்டும் நாங்கள் வந்த அப்புறம் செனத்துக்காண்டி தான் வேலை செய்வோம் மூலம் எங்களுக்காண்டி இல்லை என்ன கண்டாது இருக்கிற துப்பரான நம்பிக்கையும் போயிட்டு நான் இதை சொல்கிறேன் இதை நாங்கள் விளங்காடி நம்ம உள்ளூராட்சி சபை தேர்தலில் வேண்ட இதுக்குள்ளே வேறு அதுக்கு பிறகு திரையில் வாழ்வெட்டுகள் மாதிரி முழுவிடம் வாழ்வெட்டுகள் நடக்க அதுக்கு பிறகுதான் நாங்கள் அஞ்சு முழிக்கிறதுக்குள்ளே அஞ்சு வருடம் போயிடும் ஒருதான் கேளுக்கும் டாக்டர் இப்போ சமூக வலைதளங்களில் பொதுவாக பேசப்படுகிறது என்னென்னு சொல்லுன்னா டிசிசி மீட்டிங் மற்ற திரைச ரீதியில் நடக்கிற மீட்டிங்களில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தங்களுக்குள்ளேயே பிரச்சனை படிக்கிற மன்ற மாதிரிக்கு இது வந்து நான் ஒரு டிசிசி மீட்டிங்கா இருக்கட்டும் எந்த பிரேசோர்கமை கூட்டமாக இருக்கட்டும் நான் கட்டேன் அங்கே கேள்வி கேப்பேன் அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறான் போ அந்த வடையும் தேத்தனியும் குடிச்சு போட்டு சுரிதை மாதிரி இடைக்கல சரத்தையும் எந்திக்கொண்டு வெளியால போறேன்டா பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே இருக்கலாமே அப்போ போனால் அந்த மீட்டிங்ல இன்னும் கதைக்கிற விலையை கொள்ளணும் கதைக்கிற விளையாங்க பிடியா இருக்கட்டா இன்றைக்கி இதில் பிள்ளையா செய்ய கேட்கணும் அதுக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம் நானும் போய் வடிய சாப்பிட்டு போட்டு வழியால் வந்திருந்தேன் இன்றைக்கு எல்லா ஆகி போயிருக்கும் அரசாங்க மாதிரி செய்கிறதுக்கு வந்து மக்களுடைய எதிர்ப்புகளை வந்து நாங்கள் தான் வேணும் மக்களே எங்களுக்கு ஓட் போட்டிருக்கணும்டா ஏன் எதிர்க்கட்சி என்று ஒன்றும் இருக்கின்றா நான் எதிர்கட்சியிலையும் இல்லை ஏன் ஓட் போட்டுக்கண்டா எங்களோட பிரச்சனையை நாங்கள் கதையுங்க கதை எடுங்கோன்னு சொல்லி அப்போ போகிற ஒவ்வொரு மீட்டிங்லையும் ரஜினாக்ட்ட காசு கேட்டால் காசு இல்லை காசுங்க வரும் இவர் சொல்கிறார் இந்தியா தர்மம் சைனா தரமெண்டு இந்தியா தரம் சைனா சொல்லி பிரஜை தொழில்தானே இப்போ நாங்கள் எங்களுடைய திட்டங்களை எந்த நாட்டில் கடன் பண்ண போறோம் திட்டம் இது ஒன்று இருக்கோம் பாராளுமன்றத்தில் நாங்கள் காய்ச்சல் பாராளுமன்றத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நூற்றம்பது பேருக்கும் பிரச்சனை இந்த டிசிசி மீட்டிங்ல காய்ச்சல் இவர் போ எங்கேயாவது ஒரு அமைச்சர் போடா வாடா டிஎன்டெலாம் காத்தினா கேள்விப்பட்டுக்கிறீங்களே நீங்கள் இந்த நாட்டில் இப்படி நடந்திருக்கான்னு சொல்லுங்கள் இந்த என்பிபி அரசாங்கம் அந்த மாதிரியான கேவலமான அரசாங்கம் உலகத்தில் எங்கேயுமே இல்லை அதோடு எங்கள் கௌரவ அமைச்சர் நான் நினைக்கிறேன் எங்களுடைய சந்திரசேகர் யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு ஓட் கூட வேண்டாதால் அவரை நாங்கள் எங்களுடைய அமைச்சர்னு சொல்கிறதுக்கே வைக்கப்படுறோம் நினைக்கிறேன் கவர்மெண்ட்டாக ஆக்களை வச்சு சுற்று ஜேவிபிக்கு பெரிய வேலையில் எண்பத்தெட்டாயிரம் சனத்தை டயர் போட்டு கொளுத்தின ஜேவிபிக்கு ராமநாதன் அர்ஜுனாவை சுற்றுறது கணநேரமாகுது ஆனால் இதுக்குரிய பிரதிபலன் காலப்போக்கில் என்ன வைப்பினா ட டாக்டர் நேற்று முகநூல் பதிவு ஒன்று போட்டிருந்தேன் நீங்கள் அந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களுடைய அந்த விளையாட்டு சம்பந்தமாக உங்களுடைய பேர் வந்து அதில் விரைவில் சொல்லிடுவோம் ஓ அதில் அந்த வீடியோ எடுத்து சக்தி டிவி தாங்களே பாய்ச்சி போட்டிருக்கு நளின் ஜெயமா பண்டார நளின் பண்டார ஜெயமஹா அவர் தான் அதுக்கு பொறுப்பு எம்பி கேளுங்கோ அது யார் சாம்பியன் வந்து நான் சொன்னேன் நான் பிரதமர கையாள வேண்டே நான் பெற மாட்டேன் நான் பாராளுமன்றத்துக்குலாம் இருந்தேன் நான் இவாடை கையால் வந்து வேண்டுக்கு ராமநாத நோச்சனா இல்லை நான் எத்தனை வச்ச போடியில் வேண்டியிருக்கிறேன் அவ வச்சிருக்க சொல்லுங்க கொண்டு நான் நான் வரமாட்டேன் பேருந்து வந்து திரும்ப திரும்ப செஞ்சிடுவாங்க அந்த பாராளுமன்ற சிற்றுள்ளியர் வந்து கையில் பிடிச்சு போக டாக்டர் வாங்க சரியில்லைன்னு நான் போகலை அதுபோக என் சார்பாக ஆள் வேண்ட சொல்லுங்க அதில் ஒரு அண்ணா அண்ணாவரால் போய் வேண்டினவர் அந்த சர்டிஃபிகேட் என்ன போய் எடுக்கலை கதக்கவே விட விடாத இடத்துல இடாப்பேன் இந்த செஸ் போட்டி நாங்கள் விளையாடாத ஸ்கூலில் விளையாடாத செஸ் போட்டியா கேம்பஸில் விளையாடாத செஸ் போட்டியா இது எல்லாம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு சும்மா ஒரு காந்தி நாங்கள் போக விருப்பம் இல்லை இரண்டாவது இப்போ ஒரு ஸ்கூலில் போய் ஒரு பிரைஸ் கிவிங்கில் வேண்டியில் ஸ்கூலில் ஒரு டீச்சரும் ஒரு ட்ரீட் பண்ணி இருந்தால் தான் போய் வேண்டியாலும் ஸ்கூலில் இருக்கிற படியின போட அடி அடியா அடிச்சு போட்டு இப்போ இந்த கடைசிய ஸ்கூலில் பிரைஸ் கிவிங்கில் வந்தால் செஸ் கம்பெடிஷன் கொடுக்குற ஒரு விவசனம் இல்லை நீங்கள் நலின் ஜெயமா நாளின் பண்டார ஜெயமாக ஜே எஸ்ஜேபி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கால் பண்ணி கேட்டு பார்க்கலாம் யார் செஸ் சாம்பியன் நான் அது போட்டுமிருந்தேன் நான் அவன் படங்களோடையும் போட்டுருந்தேன் நான் ரெண்டு மச்சம் வின் பண்ணி